Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
நீங்கள் ஒரு புது பைக் வாங்குறீங்க, அதை வந்து ஒரு இன்சூரன்ஸ் மூலயமா வாங்குறீங்க. மந்த்லி லோனில் வந்து நீங்கள் பே பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் மூலயமாக லோன் எடுத்து பைக்கை வாங்குறீங்க. அப்போது அந்த பர்டிகுலர் லோன் அமௌண்ட்டை எவ்ரி மந்த் நீங்கள் கரெக்டாக கட்டிட்டு வரீங்க. அட் the end அவங்க நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஹைப்போதெட்டிகேஷன் கேன்சல் பண்ணுறதுக்காகவும் அந்த லோன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதற்கான நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டும் நம்ம ஜென்ரலாக வந்து எந்த ஒரு பர்ச்சேஸ் பண்ணாலும் அட் the end வந்து நம்ம கேட்போம் பேங்க்கிட்ட. ஒருவேளை அந்த டாக்குமெண்ட்டை அவங்க தரமாட்டேன்றாங்க, அதுக்கு இம்ப்ராப்பர் ரீசனும் இருக்குது. நீங்கள் உங்கள் சைடு எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தாராளமாக நம்ம இழப்பீடு கேட்கலாம், அதற்கான வழக்கு தொடரலாம். ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஒருவங்க இந்த கம்ப்ளைண்டர் ஒரு பைக்கை லோன் மூலயமா வாங்குறாங்க ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்டேருந்து. அப்போ அந்த பைக் இன்சூரன்ஸ் கிட்டேருந்து நம்ம வாங்கியிருக்க அந்த பர்டிகுலர் லோனுக்கு இவங்க கரெக்டாக பே பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக அவங்க அதற்கான டாக்குமெண்ட் வந்து கொடுக்க மாட்றாங்க. ஸோ இந்த நேரங்களில் என்ன நடக்குது, அவங்க கம்ப்ளைண்ட்டில் என்ன மாதிரியான விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த பேங்க் என்ன சொல்கிறாங்க, ஸோ ஜட்ஜோட அப்சர்வேஷன் என்ன, இதற்கு என்ன தீர்ப்பு கிடைச்சிருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட கம்ப்ளைண்டர் பிட்டிஷனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க, நுகர்வோர் நீதிமன்றத்தில். இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் பர்சன் ஒரு புது ஸ்கூட்டர் வாங்குறாரு. ஸோ அந்த ஸ்கூட்டர் வாங்குறதுக்காக பேங்க்கை அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ லோன் மூலயமா வாங்குறதுக்காக அந்த பேங்க்கை அந்த பர்டிகுலர் ஸ்கூட்டர் வாங்குற அந்த பர்டிகுலர் ஷோரூம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து இவர் பேங்க் அப்ரோச் பண்ணுறாரு. அவங்க சொல்கிறாங்க, இது வந்து மெயின் பிரான்ச்சு, நான் வந்து ஒரு எங்கள் எங்களுடைய சப் பிரான்ச்சை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், ஸோ அவங்க மூலயமா உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் லோனை வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. அந்த லோனை கிராண்ட் பண்ணுறதுக்கு மூலியமாக லோன் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இனிஷியலாக பதினஞ்சாயிரம் ரூபாய் பே பண்ண சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட்டையும் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டு பே பண்ணுறாரு.
லோன் அக்ரிமெண்ட்டில் அண்ட் then வேறு சில பேப்பர்ஸில் சைன் கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து இந்த கம்ப்ளைண்டர் போடுறாரு. ஸோ இதன் பேரில் பைக்கும் வந்து அவருக்கு கிடைக்குது. ஸோ மந்த்லி இஎம்ஐயாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி சில்லற ரூபா வந்து மந்த்லி இஎம்ஐயாக இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்கீமில் இவர் ஜாயின் பண்ணி பைக்கை எடுக்கிறாரு. இந்த பர்டிகுலர் பேமெண்ட் இசிஎஸ் மூலியமாக எவ்ரி மந்த் பிஃபோர் செவன்த்துக்கு முன்னாடி இந்த பர்டிகுலர் பேமெண்ட் வந்து நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான இசிஎஸ் ஃபார்ம்லேயும் சிக்னேச்சர் வாங்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இசிஎஸ் எடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும், அதனால் முதல் ரெண்டு மாதத்துக்கு வந்து நீங்கள் கேஷாக பே பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முதல் ரெண்டு இஎம்ஐயை இந்த கம்ப்ளைண்டரும் கேஷாக பே பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இசிஎஸ் மூலிமா ஆட்டோமேட்டிக்காக இவர் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்படலை. இதை எடுத்து அந்த பிரான்ச்சில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இசிஎஸ் சம் ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து கேஷாகவே பே பண்ணிவிடுங்க, ஸோ இசிஎஸ் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்பி இவர் வந்து மந்த்லி வந்து கரெக்டாக பே பண்ணுறாரு. அதே மாதிரி அதுக்கான ரெசிப்ட்டும் வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கப்படுது. ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் அவங்க அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது அந்த பர்டிகுலர் பைக் ஷோரூம் இசிஎஸில் இவங்க அமௌண்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. சில நாட்களில் இவர் இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் இல்லாமல் இவர் அக்கௌண்ட்டில் இருக்கும்போது அதற்கான சார்ஜஸும் போடப்பட்டிருக்கு. இந்த பர்டிகுலர் விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் ஸோ அந்த பர்டிகுலர் பேங்க் டபுள் ரெண்டு தடவை வந்து இவங்க கேஷாகவும் வாங்கியிருக்காங்க, இசிஎஸ்ஸாகவும் பெற்றிருக்காங்க. ஸோ ஏதோ சம் ஃப்ராட் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க கிட்டே போய் முறையிடுறாங்க. அவங்க நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து அப்படி சொன்னதை நம்பி இவங்களும் வந்து அந்த லோனே வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகும்போது ஃபைனலாக இவங்க வந்து தன்னுடைய ஆர்சி புக்கையும் அண்ட் then வந்து ஹைப்போதட்டிகேஷனை கேன்சல் பண்ண சொல்லியும் அந்த பேங்க்கு கிட்ட கேட்குறாங்க. ஸோ அப்போ அவங்க நீங்கள் ஏற்கனவே நாலு இஎம்ஐ வந்து பே பண்ணல, கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணணும், உங்களுடைய இசிஎஸ் அக்கௌண்ட்டில் எங்கள் நிறைய டைம் பவுன்ஸ் ஆகிருக்கு, அதுக்கு தனியாக நாலாயிரம் ரூபாய் பே பண்ணணும், இதெல்லாம் கொடுத்தா தான் நான் வந்து கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வாதாடம் வாதாடும் போது அவங்க வந்து ஃபோன் கால் மூலிமா நிறைய த்ரெட்டன் பண்ணுறாங்க. ஸோ இதை எடுத்து இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி லீகல் நோட்டீஸ் பேங்க் மேலே இஷ்யூ பண்ணுறாங்க. தனது ஆர்சி புக்கையும் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ணுறதுக்கான ஹைபாத்தட்டிகேஷன் ஆர்டரையும் வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. ஸோ இதை அடுத்து deficiency in service and then அன்ட்ராட் unfair trade ப்ராக்டிஸ்க்காக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை தொடர்றாங்க. அப்போது நீதியரசர் வேணுகோபால் பிரசிடெண்ட்டுக்கு முன்னாடி இந்த வழக்கு வருது. ஸோ அந்த வழக்கை ரெண்டு தரப்பினரும் அப்சர்வ் பண்ணுறது. ஸோ ஆப்போசிட் தரப்பினர் அந்த பேங்க் வந்து இவங்க போட்டிருக்க அலிகேஷன் எல்லாமே டினை பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, தான் வந்து இவங்க கேஷ் பே பண்ணல, ஒன்லி ஆன் இசிஎஸ் தான். அந்த இசிஎஸில் பே பண்ணும்போது இவங்க இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் வச்சுருக்காங்க, அதனால் போடப்பட்டிருக்க அமௌண்ட்டு தான். இந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணால் தான் நாங்கள் வந்து அவங்களுடைய ஆர்சி புக்கை ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. பட் இந்த பார்ட்டி கொண்டு வந்த எவிடன்ஸில் கிளியராக தெரியுது, அவங்க பே பண்ணி அதற்கான ரெசிப்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கையினால் ஸோ ஜட்ஜ் வந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் வந்து முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு பணத்தை இவங்களுக்கு பே பண்ணணும். அந்த அந்த ஆர்சி புக் ஹைப்போதெட்டிகேஷனை க்ளோஸ் பண்ணணும். இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மன உளைச்சலுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பணமும் ஐந்தாயிரம் ரூபாய் வந்து வழக்கு செலவுக்காகவும் தரணும்னு சொல்லி இந்த வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வழக்கு உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் பேங்க்கில் லோன் எடுத்து ஒரு பைக் வாங்கியிருக்கீங்க. ஸோ லோனை நீங்கள் கட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த பேங்க் என்ஓசி தரலை, இல்லை ஹைப்போதெட்டிகேஷன் கேன்சல் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் தரல, இதை வந்து நீங்கள் கேட்குறீங்க, கேட்டு அவங்க தரல எனக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறீங்க, அப்பவும் உங்களுக்கான ரெக்டிஃபிகேஷன் நடக்கலை, அதுக்கான டாக்குமெண்ட் கொடுக்கலன்னு சொன்னால் தாராளமாக உங்ககிட்ட இருக்க எவிடன்ஸை வச்சு வழக்கு தொடரலாம். ஸோ உங்ககிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இருந்தால் வழக்கு உங்கள் சாதகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.